ஏன்டா ராக்கெட் சயின்ஸில் வந்து ப்ரைவேட்டாக உலகத்திலே ராக்கெட் கம்பெனி ஆரம்பித்தது முதல் முதல்ல அவர் தான். இப்போ இப்போ கூட வந்து சுனிதா வில்லியம்ஸை வந்து போயிட்டு காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தார். அதுக்கு வந்து பாராட்டு பாராட்டான பாடம் அவர் வந்து ஒரு பண பணக்காரர், அவ்வளோதான். இப்போ வந்து நியூரா லிங்கை வச்சு வந்துட்டு பிரெயினில் சிப்பு வச்சுட்டு கண்ணு தெரியாதவங்களுக்கு பார்வையும் காது கேட்காதவங்களுக்கு காதும் கை காலை செயலில் இருந்தவங்களுக்கு வந்து திரும்பவும் கை கால்லாம் வந்து செயல்படுற மாதிரியான விஷயங்களை வந்து செஞ்சிட்ருக்காரு. அஞ்சு பேருக்கு வந்து ஆல்ரெடி அந்த சிப்பை பொருத்தி வந்து டெஸ்டிங் போயிட்டுருக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்களை பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து மீடியாவில் சொல்லுவாங்கன்னு பார்த்தா கிடையாது. அவர் வந்து ஒரு பணக்காரர், elonmusk ஒரு பணக்காரர், அவ்வளோதான். ஏன்னா வந்து இங்கே இருக்கிற தமிழ் மக்களுக்கு அதான் நான் சொன்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் மேபி ஃபாலோ பண்ணுறாங்க, பார்ப்பாங்க. பட் அதை தாண்டி தமிழ் மக்களுக்கு வந்து தெரியாதுல்ல. அப்போ வந்து நம்ம நம்ம சொல்கிறதான உண்மை அப்படின்றது தான் மீடியாவோட கான்செப்ட். அதே மாதிரி வந்து கார்ஸு, எலக்ட்ரிக் கார்ஸ் வந்து டெஸ்லா விட்டாரா, அதெல்லாம் ஓகே, அது கூட ஒரு ஏதோ அட்வான்ஸ்மெண்ட்டு ஏதோ ஒரு டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட முடியாது. அதுலேயும் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவரோட அவரோட ஆசை வந்துட்டு எல் எலக்ட்ரிக் கார்ஸ் வந்து உலகம் முழுக்க வரணும், அது வந்து நான் தான் கொண்டு வரணும்னு இல்லை, யார் வேணால் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த பேட்டன்ட் இருக்குல்ல, அந்த பேட்டன்ட்டை வந்துட்டு ஓப்பன் சோர்ஸாக வந்து ஆக்கிட்டார். ஸ்டார்டிங்லேயே டெஸ்லா வந்து இவ்வளோ பெரிய கம்பெனிலாம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஓப்பன் சோர்ஸ்னால் என்ன தெரியுமா, யார் வேணால் அவங்கள பேட்டன்ட்னா அதான் அந்த ஃபார்முலா, அவங்களோட அந்த சீக்ரெட் ஃபார்முலா, அவங்களோட அந்த அல்காரதம், அவங்களோட டெக்னிக்காக அந்த அது என்ன அப்படின்றது, அதை வந்துட்டு ஓப்பன் சோர்ஸ் ஆக்கிட்டார். யார் வேணால் அதை எடுத்து அந்த டிசைனை எடுத்து அவங்க ஒரு கார், அவரே சொல்லியிருக்காரு, யார் வேணால் அதை எடுத்து அவங்கள ஒரு எலக்ட்ரிக் கார் பண்ணி டெஸ்லாவோட அந்த கார் பயங்கரமாக இருந்துச்சுன்னா அதை தான் மக்கள் வாங்க போகிறாங்க. அப் அப்படி டெஸ்லா வந்து ஒரு கம்பெனியாக இருக்கும் போதே காம்படிட்டர்ஸ்க்குலாம் பயப்படாமல் அப்படி ஓப்பன் சோர்ஸாக மாற்றிட்டாரு. கேட்டால் என்னோட ஆசை வந்து உலகம் ஃபுல்லாக எலக்ட்ரிக் கார் வந்து நிறைய வரணும், அதுதான் வந்து உலகத்துக்கு நல்லதை நான் நினைக்கிறேன் ஃபியூச்சரில் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் சோர்ஸாக ஆக்கினார் உண்மையிலே அந்த மனுஷன். அதே மாதிரி நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், சாட் ஜிபிடியை வந்து கண்டுபிடிச்சது வந்து elonmusk-உம் சாம் ஆல்ட்மேனும் சேர்ந்து தான். இப்போ நிறைய பேருக்கு அது தெரியாது, சாம் ஆல்ட்மேன் மட்டும் தான் தெரியுறாங்க. எல் elonmusk வந்து ஃபண்டிங்கும் கொடுத்துருக்காரு, ஐடியாவும் கொடுத்துருக்காரு. ஆனால் சாம் ஆல்ட்மேனுக்கும் இவருக்கும் சண்டை வந்து பிரிஞ்சிட்டாங்க. elonmusk இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து சாம் ஆல்ட்மேன் வந்து தவறான வழியில் போகிறாரு, அவன் வந்து ஒரு சுயநலவாதி, அவனை என்னால் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில் வந்துட்டார். வெளியே வந்துட்டு என்ன பண்ணார், ரொம்ப நாள் கத்திட்டே இருந்தார், இந்த ஏஐலாம் டேஞ்சரு, வேணாம் வேணாம் வேணாம்னு கத்திட்டு இருந்தார். யாருமே கவனிக்கல. அதனால் என்ன பண்ணிட்டாரு, ஓகே கத்திட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது, எப்படி இருந்தாலும் இந்த மற்ற கம்பெனிலாம் உருவாக்கிட்டு தான் இருக்காங்க, யாரோ கெட்டவன் கையில் இருக்கிறதுக்கு நம்ம கையிலே இருந்தால் பெட்டர்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு பயங்கரமான ஏஐ உருவாக்கணும். அவரும் அந்த போட்டியில் வந்து இறங்கிட்டார். ஸோ I think இதை எதுக்காக ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, Elon Musk is really really a great person. எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் பர்சனலாக, and he's is really an inspiration. So இங்கே இருக்கிற நிறைய மக்களுக்கு வந்து தெரியாது, ஏன்னா மீடியா வந்து மீடியா பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு பணக்காரர், அவ்வளோதான். ஸோ தயவு செஞ்சு மீடியா சொல்கிறத நம்பாதீங்க. அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச பெரியவங்களுக்குலாம் வந்து நியூஸ் பார்க்குற பெரியவங்களுக்குலாம் வந்து அப்படிலாம் இல்லை, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.